எங்களுக்கு தொழில்நுட்ப கல்வி, அதாவது தொழிலை தேடிக்கொள்வதற்கான ஒரு கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த கல்வி மறுசீரமைப்பு மிக முக்கியம். சின்ன பாடசாலைகளை, மாணவர்கள் குறைந்த பாடசாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் அரசாங்கம் சொல்லி வருகின்றது. இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். கல்வியை கொடுக்கும் பொழுது சில நேரங்கள் அரசாங்கத்துக்கு நஷ்டங்கள் வரலாம், ஆனால் அது கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவனுக்கு உணவு இல்லாமல் செய்ய முடியாது. அதே போலதான் கல்வியும். நகரத்திலே இருக்கின்ற ஒரு மாணவனுக்கு கொடுக்கின்ற கல்வி வசதி தோட்டப்புறத்திலே, கிராமப்புறங்களிலே இருக்கின்ற ஒரு மகனுக்கும் கிடைக்க வேண்டும். இன்று கல்வி மறுசீரமைப்பு கொள்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கை கௌரவ பிரதம மந்திரி அவர்களால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த காலத்துக்கு ஏற்ப எங்களுக்கு தொழில்நுட்ப கல்வி, அதாவது தொழிலை தேடிக்கொள்வதற்கான ஒரு கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த கல்வி மறுசீரமைப்பு மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் சில பாடசாலைகளை, சின்ன பாடசாலைகளை, மாணவர்கள் குறைந்த பாடசாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் இன்று அரசாங்கம் சொல்லி வருகின்றது. ஆகவே இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏனென்றால் தோட்டங்களிலே ஒரு பாடசாலைக்கும் இன்னொரு நகர பாடசாலைக்கும் அல்லது இன்னொரு தோட்ட பாடசாலைக்கும் கிட்டத்தட்ட பத்து பன்னிரண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் அவர்கள் பாடசாலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதற்காகத்தான் சீடா வேலை திட்டத்தின் மூலமாக அந்த காலத்திலே தோட்டங்களிலே சின்ன சின்ன பாடைகள், சிங்கிள் பில்டிங் பாடசாலைகள் அமைக்கப்பட்டது. அந்த ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை நடத்துவது அரசாங்கத்திற்கு செலவு என்று அதை தட்டி கழிக்க முடியாது. கல்வியை கொடுக்கும் பொழுது சில நேரங்கள் அரசாங்கத்துக்கு நஷ்டங்கள் வரலாம், ஆனால் அது கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவனுக்கு உணவு இல்லாமல் செய்ய முடியாது. அதே போலதான் கல்வியும். கல்வி கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே அந்த கல்வியை கொடுப்பதற்கு அரசாங்கம் நட்டம் ஏற்பட்டாலும் கல்வியை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நகரத்திலே இருக்கின்ற ஒரு மாணவனுக்கு கொடுக்கின்ற கல்வி வசதி தோட்டப்புறத்திலே, கிராமப்புறங்களிலே இருக்கின்ற ஒரு மகனுக்கும் கிடைக்க வேண்டும். அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை நுவரெலியா மாவட்டத்திலே கிட்டத்தட்ட எட்டு பாடசாலைகள் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் பாடசாலைகள் எட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள். அதே போல சிங்கள பாடசாலைகளும் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள். எந்த வகையிலே இது உண்மை என்று தெரியவில்லை. அப்படி தீர்மானித்தால் இது ஒரு பிழையான ஒரு முன்னுதாரணம் அரசாங்கத்திற்கு, இது ஒரு பிழையான முன்னுதாரணம்.